என்னதான் செய்ய, வீடியோ எடுக்க முடியாம அது வாய்ஸ் கேக்குதா, என்ன கேக்குதா, ஏது கேக்குதா?
ஏதோ செய்ய. இந்தாங்க ஏட்டியா. ஏ கேட்ச். எங்க ஜூஸ் வருது பாத்தீங்களா? மேஜிக்.
என்னல பண்ணிட்டு இருக்கோம்?
வீடியோ ரொம்ப மேஜிக்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
மீன் நண்டு இறால் இறால்.
இறால்
அந்த வீடியோ வந்து வாய்ஸ் வந்து கட் ஆயிட்டு.
கேபிள் மேல தப்பு. நம்ம கரெக்டா காமெடி எல்லாம் பண்ணோம்.
அவ கேபிள்.
நம்ம நேரம் சரியில்லையா, கேபிள் பிரச்சனை சரியில்லையான்னு தெரியல.
ஐயோ ஐயோ, அவரு ஏசுவாரு, அவரு கடைக்காரர் ஏசுவாரு, அடங்க எத்தனை இது தந்தா ஒரு கனவோட வீடியோ பிடிச்சிட்டு போயிட்டீங்களாடா அப்படின்னு.
இன்னும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கு அது போடல.
ஆமா, நிறைய அந்த அந்த வாய்ஸ் கட்டான வீடியோ அந்த சைட்ல வரும், நீங்க பாத்துட்டு வாங்க இப்ப இந்த வீடியோவை.
நிறைய வீடியோ இதாயிடுச்சு.
Flashback.
ஒண்ணுங்கனுக்கு வந்து அங்க இடையில இடையில வருது. தூத்துக்குடி ஃபுல்லா இந்திக்காரன் பரவிட்டானுவே. ஆனா சொன்ன மாதிரிதாங்க உங்க வீடியோ, அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க பாத்தீங்களா? விட்டு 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 கேட்க ஆரம்பிச்சுட்டு வந்து அது யாருக்குன்னே நாங்கள் வச்சிருக்கிற கேபிள் வந்து ரொம்ப மிஸ்டேக்காக தான் இருந்தது, அதுலேயும் நாங்கள் வந்து மூணாட்டம் நாலாட்டம் சொருவி நீங்கள் நிறைய ஒரு ரெண்டு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க.
ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எங்களுக்கே, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ரொம்ப மிஸ்டேக்.
அந்த கேபிளை பற்றி நாங்கள் பேசியிருப்போம். அதாவது வந்து தூத்துக்குடியில் வந்து எங்கேயுமே கிடைக்க மாட்டேது. ஒன்னுலே ஒன்று எங்கேயும் போனால் சென்னையில தான் கிடைக்குன்றாங்க அந்த கேபிள்.
சென்னையில யாராடி இருந்தீங்கன்னா
எத்தனையோ கேபிள் சொருவி சொருவி எத்தனையோ கடைகளை அலைஞ்சு பார்த்தாச்சு, மைக்கு எடுக்கவே மாட்டேங்குது, சார்ஜர் மட்டும் ஏறுது.
கேக்கு
இப்பதான் அந்த ஒரு சின்ன அந்த ஒரு இது அதை அந்த மைக்கை எடுத்து அதை அந்த வயரை கட் பண்ணி உள்ள உள்ள அந்த கேபிள் அந்த சொருவுறது இருக்குது தெரியுமா, அந்த சி டைப்பு, அதை மட்டும் குண்டியில சொருவுறது.
கட் பண்ணி அதை லோக அடிங்கி என்ன சொல்றது, வாய்ப்பு வளராதான் சொல்ல வரியா?
இவ்வளவு கஷ்டத்துலயே வந்து சிரிச்சிட்டு இருக்கியல.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு தான். போடா அங்கிட்டு எந்திரிச்சு,
வீடியோ ஆன் பண்ணிட்டியா?
ஆமா, ஆன்ல தான் இருக்கு.
ஓடுதா?
போயிட்டு மறுபடியும் அங்க இருந்து வாரான்னு நினைப்பீங்க, இன்னொரு கூத்து.
வீடியோ ஆன் பண்ணாமே வீடியோ எடுத்திருக்கான்.
வீடியோ ஆன் பண்ணாம இல்ல, வீடியோ எடுத்துட்டு தான் இருந்தேன். திருப்பி போய் பார்க்கணும்னு சொல்ல அந்த மேல உள்ள அந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, அந்த இப்போ வந்து ஒரு அண்ணன் இல்லாட்டி
நல்ல வேலைக்கு ஒரு மனிதன் சொல்லாரு. அந்த மனிதன் சொல்லலைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்போ
நாங்க வாக்கில பைத்திய வாக்கில பேசிட்டே இருந்திருப்போம்.
அடுத்த வீடியோ ரெக்கார்ட் ஆகும் பாக்கியா?
இல்ல இல்ல, ஆமால போய் இருங்க பாப்போம்.
ஆள் இருக்கு, ஆள் இருக்கு, ஆள் இருக்கு.
பண்றதெல்லாம் வந்து ஒரு துன்பமா போய் முடிஞ்சா என்ன செய்ய?
துன்பமா வர்றதா வெற்றியா வரும்.
போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
கை கூட கரெக்டா இருக்கு மனசு.
ஆமாப்பா, கையை கொடுக்க கூடாது, கையை நீ அந்த பக்கம் வச்சுக்க.
ஏன்னா நம்ம நிறைய பட்டுட்டோம், அளவுக்கு போயிட்டு
ஃபர்ஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு நம்ம முதல் வீடியோ மூணு வீடியோ எடுக்கும்போது நல்லா இருந்தது. போக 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 வந்து ஃபர்ஸ்ட் கேபிள் அடி வாங்குச்சு.
கஷ்டங்கள் வரதான் செய்யும்.
அதுக்கப்புறம் அந்த சின்ன சின்ன அந்த சார்ஜரு
இப்ப எடிட் பண்ற செல்லு சோழி முடிஞ்சிச்சு.
ஜோலி, அது ஒரு காமெடி. அதுலதான் வந்து எல்லா காமெடியும் இருக்கும். ஆமா, அதை சொல்ல மறந்துட்டோன்னே.
மறுபடியும் என்னாச்சு?
அவ்வளவுதான்.
மறுபடியும் ஆஃப். இப்போ என்ன காரணம்? ஸ்டோரேஜ் ஃபுல்லு.
எல்லாத்தையும் அழிக்க மாட்டேங்க அங்க வச்சிருக்கான்.
இல்ல அதாவது நாங்க சின்னதா ஒரு பேசுறத வீடியோ தான் தெரியும். அதான் வந்து ஒரு அரை மணி நேரம் வீடியோ எடுக்கிறதுக்கே நாங்க வந்து என்ன நமக்கு தான் இப்படி நடக்கா இல்லை வேற யாருக்கும் நடக்கல எனக்கு தெரியல.
இல்ல நம்மளுக்கு மட்டும் தான் நடக்கும்.
எனக்கு ஏதோ ஒண்ணு வந்து பெருசா காத்துட்டு இருக்கு.
நம்மளுக்கு மட்டும் தான் நடக்கும். என்னது?
அதனால வந்து இப்படிலாம் ஆபாசமா நடந்துட்டு இருக்கு. ஆபாசன்ற
இல்ல
கெட்டதா நடந்துட்டு இருக்கு.
அதான் நடந்துட்டு கெட்டதா அதை நல்லதா ஆக்கிடுவோம், அவ்வளவுதானே.
கெட்டது
ஏன் போட்டு நாம கை கொடுத்தா சேர்ந்து
கை கொடுக்காது, கை கொடுத்தாலாங்க ஒப்பேரம் பேரு. சரி, இதோட நம்ம வந்து
வீடியோ முடித்து கொள்கிறோம்.
முடிச்சுக்குள்ள பேசவே இல்லையில. 2-3 ஆட்டம் கட்டாகி இப்பதான் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கோம்.
திருப்பி திருப்பி கட்டாகிட்டே இருக்கும். நம்ம முடிச்சு கொள்ளுகிறோம் சொல்லுவோம்.
போ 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 போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ போ. ஆலமரம் அரச மரத்தை கண்டா உடனே விடுறது இல்ல, உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போட்டுறது.
சுத்த கிறுக்கு பயலா இருக்கானயா இவன்.
போடா போடா, வீடு போடா.
ஆமாப்பா, அடுத்தது கட்டாயிரும் மறுபடியும்.
ஆமா
அதான் கடைக்காரரை ஒன்ன வந்து மானம் கிட்ட கூத்தா பார்த்தான்னு ஏசிக்கிட்டு இருப்பாரு. ஒன்னும் இல்லை, என்னையும் சேர்த்தா ஏசுவாரு.
அதானே சொன்னேன். ரெண்டு பேரும் ஏசதான் செய்வாரு.
இவ்வளவு ஃபுட்டை கொடுத்து நீங்க கனவை மட்டும் போட்டிருக்கீங்களே அப்படின்னு. நான் போமா இல்ல மட்டும் போய் பேசுவோமா அங்க ஒருட்ட
எங்கிட்டு? இல்ல இல்ல அது இப்ப அவனு அதெல்லாம் பாத்துக்கலாம் விடு.
கடை வாசல் வந்தீங்க அட்டி விரட்டிடுவேன் அப்படின்னு அவரு.
அதுக்கப்புறம்
யாருக்குன்னு எங்க குத்தி குத்தி செல்லுல குத்தி மைக்கில் குத்தி அதுல குத்தி இதுல குத்தி எல்லாத்தையும் பார்த்துட்டு இவனுக்கு என்னதான் பண்றானுங்க, வீடியோ எடுக்கணும்னு வந்தானுங்க.
ட்ரை பண்ணி 5:30 மணிக்கு வந்தீங்க, 9 மணிக்கு.
அப்பையில வந்து என்னமோ பண்ணிட்டு இருக்கானுங்க, வீடியோ எடுத்த மாதிரி தெரியலன்னு அப்பயே நோட்டை விட்டுட்டு தான் இருந்தாரு. சரி, அடுத்த வீடியோ ஒரு வீடியோ வந்து தரமான வீடியோ வரும்.
சரி ரைட்டு,
ஏன்னா வந்து கஷ்டத்திலேயே வந்து நாங்க வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வரும்போது சந்திக்கிறோம். கஷ்டம் வரும், நேர்மை வரும், எல்லாம் வரும். இப்படி நேரா போகாத ரோடு, வளைஞ்சி கிழிஞ்சி பள்ளம் வரும், மேடு வரும்.
நேர பல்லவரும் மேடூர்
இந்த இடம் தான் தெரியலிங்க இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
எதுனாலுமே வந்து தன்னம்பிக்கை வேணும். பத்தில்ல அதுக்குதான் ஜிம்முக்கு போற பக்கத்துலதான் இருக்கு, பின்னாடிதான் இருக்கு.
ஆம்ஸ் போயிருக்கியோ ஜிம்முக்கு போறேன்னு
அதனால தன்னம்பிக்கை இருந்தா எல்லா ஒரு கஷ்டத்தையும் நம்ம மீண்டு வந்துடலாம்.
போட்டு
அது ஒரு வீடியோ, அதாவது நீங்க பாதியிலேயே கட் ஆயிட்டுன்னு நினைச்சிட்டீங்க, சரியா? கட் ஆயிட்டுன்னு அதுல அந்த 2 நாள் இப்ப நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, 2 நாள் போட்டுட்டு இவ்வளவு நாள் கழிச்சு வீடியோ போடுறீங்களே அப்படி இப்படின்னு ஏசாங்க.
ஆயிட்டு கண்டிப்பா நம்ம
அதனால வந்து எங்க ஒரு சூழ்நிலை வீடியோ வரல. அதாவது வந்து நான் எப்படியாவது போராடி இது பண்ணி கேபிள் எப்படி வாங்கி அட்டாச் பண்ணி ஒரு நாள்ல எல்லாம் முடிச்சு 2 நாள்ல முடிச்சு 3 நாள் வீடியோ போட்டுடலாம்னு பார்த்தோம். 2 நாள் போட்டுமே லாஸ்ட்ல வந்து முடியல.
சொதப்பிட்டு
நேற்று தான் கொஞ்சம் அந்த கேபிள் கொஞ்சம் சால்டிங் வச்சு கொஞ்சம் ரிக்கவர் ஆச்சு. ரிக்கவர் ஆகியுமே வந்து இன்னைக்கு தான் நாங்கள் வீடியோ எடுத்து நாளைக்கு வந்து சண்டே 11 மணிக்கா 14 மணிக்கா அது வரும்.
செருப்பிஞ்சு உனக்கு 11 மணிக்கு போட்டுரு வீடியோவை.
அது இன்னொன்னு திரும்ப ஒண்ணு என்னன்னா, நாங்க காமெடிக்குன்னு ஒரு காமெடி நிறைய ஏத்துறதுக்குன்னு ஒரு செல்லு வச்சிருப்போம். அந்த செல்லு வந்து டச் ரிப்பேர் ஆகி அது என்னன்னா காதுல வச்சு பாட்டு கேட்டுட்டு இருந்தேன்ப்பா. பாட்டு கேட்டுட்டு இருந்தேன், முகத்தை கழுவுறதுக்கு ஹெட்செட்டு வந்து பாட்டு ஆஃப் பண்ணிட்டு திருப்பி வந்து பாட்டை தொடச்சிட்டு பாட்டை போடுறதுக்கு இது பண்ற டச் ஒர்க் ஆக மாட்டேங்குது.
ஏன் பாட்டு ஓட விட்டே இருந்திருக்க வேண்டியதானே?
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
நானே எப்படி ஆகும்னு நினைச்சாலும் டச் ஒர்க் கீழே உள்ள ஒண்ணும் சொல்லி தானே டச் ஒர்க் ஆக மாட்டேங்குது. என்ன இது?
எத்தனை வருஷமா யூஸ் பண்ற அந்த செல்லு?
அது என்ன ஒரு 10 வருஷம் 9 வருஷம் இருக்கும்.
அப்ப மாத்த சொல்லு செல்லு.
ஏல நல்லாதான் இருக்குல்ல, நல்லாதான் இருந்தது. நான் திடீர்னு அதான் சொல்றேன்ல, நான் வந்து நம்ம வந்து இதா இருந்தாலுமே வந்து ஒரு துன்பம் வந்து நம்மளை வந்து தேடிதான் வந்து தீரும், வரும்.
இப்படி வருஷம் போடா. எனக்கு வராது, எனக்கு ஒண்ணு வராது.
உணரே இல்லையே.
உனக்கு வச்சு பாப்பமா?
மாடு பாத்திருக்கீங்களா? குத்த குத்த எவ்வளவு குத்தினாலும் நிக்கும் தெரியுமா? அதே மாதிரி தான் நிக்கும்.
மாமா தூக்கிருமா தூக்கிருமா
சரி சரி, நாளைக்கு ஒரு ஈஸ்டர் கட்டி வச்சிருமா பிள்ளையா?
கறி வச்சிருமா?
ஆட்டுக்காரங்க தேடி வருவாங்க. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணுங்க, யாரை எவனை களவாண்டு போயிட்டான் அப்படின்னு. அந்த அக்கா யாரா, அந்த அக்காவா அண்ணனோ யாராவது வருவாங்க. நீ காலைல பாத்ரூம் போறதை நான் பாத்துட்டு தான் போவேன், அப்படி மெண்டு பார்த்துட்டு தான் நான் போவேன், ஆட்டை தின்னியா தின்ன அப்படின்னு ஒரு வீடியோ போட்டு வந்து உங்கள்கிட்ட தெரிவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஒரு வீடியோ.
அக்கா இல்ல
அடுத்த வீடியோ வந்து சம்பவமா இருக்கும். அதாவது ஃபுட்டு வீடியோவா இல்லை நாங்கள் வந்து ஃபன் பண்ற வீடியோவான்னு வந்து எங்களுக்கு தெரியாது.
நீ ஒரு மாதிரியா போறா. காய்ஸ் வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
அதென்ன உள்ள வந்து ஆத்துல பயிர மாதிரி பயிர போட்டனா பொழந்துரும். டேய், நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல.
இல்ல ஒரு மாதிரியா
பாம்
பாத்திட்டா மாதிரி விவரமா இல்ல டப்புன்னு.
ஆமா, நீ அமுக்குறீல்ல அப்பப்ப எனக்கு நான் அமுக்குறேன்.
இங்கே ஓனர் கிடையாது, எங்க நம்மளுக்கு எங்க வச்சாலும் ஓனர் இருக்கு. என்னத்த செய்ய, கையில்ல.
வேண்டாம், நான் வீடியோ முடிஞ்சவங்க எடுத்துக்கிறேன்.
சரி, இதோட வந்து நாங்க கிளம்புறோம். பாய்.
பாய்.
இது என்னது இந்த இருக்கு, இப்படி இப்படி வை,
ஏடா பாபா
இப்படி வைல, கரெக்டா வைல. என்ன வீடியோன்னு இல்லாம அப்படி. பாய்.
பாய். நான் பொத்திக்கிட்டே இருப்பேன் இப்போ.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.